தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. கீழ்கா கீழ்கொடுங்காலூர் அருகில் இந்த சைட் அமைஞ்சிருக்குது. கீழ்கொட கொடுங்காலூர்லேருந்து நமக்கு ஒரு ஐந்து கிலோமீட்ரு உட்புறமாக வருதுங்க. உத்திரமேர்லேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பதினேழு கிலோமீட்ரு உட்புறமாக வருது. வந்தவாசிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாஞ்சு கிலோமீட்ரு உட்புறமாக வருதுங்க. உங்களுக்கு செங்கல்பட்டுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தைந்து கிலோமீட்ரு உட்புறமாக வருதுங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது கிலோமீட்ரு உட்புறமாக வருதுங்க. ரெண்டு ஏக்கர் ஏழு சென்ட்டுங்க. இது ஒரு புஞ்ச இடங்க. நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா தென்னை மரங்கள் வந்து ஒரு பத்து மரங்கள் இருக்குது. சைட்டை ஒட்டி பார்த்தீங்கன்னா அந்த பனை ம இது தென்னை மரங்களும் பனை மரங்களும் வந்து எல்லாமே இருக்குதுங்க. புளியா மரமும் ஒரு ரெண்டு மரம் இருக்குதுங்க. இடம் பாருங்கள், நீட்டாக இருக்குது. புஞ்ச இடங்க. இடம் வந்து நல்ல தரமான சைட்டுங்க. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டு. நம்ம தார் சாலை ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கிலோமீட்ரு உட்புறமாக வருது. அது எல்லாமே பட்டா வழிப்பாதை தாங்க. அது பொது வழிப்பாதை தான். இந்த சைட்டு வந்து ஜாயிண்ட் ஆகுதுங்க. பட்டா பொது வழிப்பாதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைட்டில் இருபது அடி வழித்தடம் லேஅவுட் வழி வந்து ஜாயிண்ட் ஆகுது. வழி வந்து கிளியரன்ஸாக இருக்குது, கிளியரன்ஸாக தாங்க இருக்குது. பொது வழிப்பாதைங்க. இதில் ஒரு கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. தரமான சைட்டுங்க. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குங்க. பெண்டு கிண்டு கிடையாது. நமக்கு தார் சாலையிலேருந்து ஒரு கிலோமீட்ரு மண்பாதை வழி தாங்க வரும். வண்டி, டிராக்டரு, கார் எல்லாமே வந்து எளிதில் வந்து போகலாம். இது வந்து ஒரு புஞ்சை ரெட் சாயில் மண் தாங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புஞ்சை ரெட் சாயில் மண் தான். இடம் வந்து நல்ல தரமான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. ரெண்டு ஏக்கர் ஏழு சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து இருபத்தி மூன்றாயிரம் மூணாயிரம் சொல்கிறாருங்க. விலை விவரங்களை குறைச்சி பேசினா ஓனர்கிட்ட பேசலாம். இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குங்க. பெண்டு கிண்டு கிடையாது, ஒரே ஸ்கொயராக இருக்குது. தரமான சைட்டுங்க. ஒரு சென்டின் விலை இருபத்தி மூன்றாயிரம் சொல்கிறாருங்க. நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்துடைய விவரங்களை தரங்களை நம்ம கேட்டு தான் அப்லோட் பண்ணுறோங்க. அதனால் சொத்தில் வந்து எதுவும் வில்லங்க கிடையாதுங்க. சொத்து வந்து கிளியரன்ஸாக இருக்குது. உங்களிடம் இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குது. ஒரு சென்டின் விலை இருபத்தி மூன்றாயிரங்க. பொது வழிப்பாதை, பட்டா வழிப்பாதை ஜாயிண்ட் ஆகுது. அதனால் இது ஒரு தரமான சைட்டுங்க. இது மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை வைப்பதற்கும் ஒரு தரமான சைட்டு. இடம் பாருங்கள், ஒரே நீட்டாக இருக்குங்க இடம், அருமையான இடம். நம்ம சைட்டில் உங்களுக்கு வந்து இந்த புளியா மரம் எல்லாமே வந்து நம்ம பவுண்டரியில் வருது. இந்த தென்னை மரங்களும் நம்ம பவுண்டரியில் தாங்க வருது. இதில் ஒரு கிணறு ஒன்று இருக்குதுங்க, வளமான கிணறு. அந்த கிணறு காட்டுற பாருங்க. இதில் வந்து தண்ணீர் பிரச்சனை வராதாங்க அந்த கிணறுல. இங்கே பாருங்கள், இதாங்க கிணறு.
இது ஒரு நல்ல வளமான கிணறு. இங்கே பாருங்கள், ரவுண்டு கிணறு இது. நல்ல வளமான கிணறு இருக்குது. ஒரு சென்டின் விலை இருபத்தி மூன்றாயிரம் சொல்கிறாருங்க. இங்கே பாருங்கள், தரமான ஒரு கிணறு. மூன்று போகம் விவசாயம் செய்யலான்றாங்க. ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. இல்லை, ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. தரமான சைட்டு, ரெண்டு ஏக்கர் ஏழு சென்ட்டு. ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து இருபத்தி மூன்றாயிரம் சொல்கிறாருங்க. விலை விவரங்களை குறைச்சி பேசணும்னா தாராளமாக ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம் நேர்முக வியாபாரங்க. ஓனர் டு ஓனர் தான் சிட்டிங்கு. ரெண்டு ஏக்கர் ஏழு சென்ட்டு, ஒரு சென்டின் விலை இருபத்தி மூன்றாயிரங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.